அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் பத்தாம் வகுப்பு பாடநூலில் இருக்கக்கூடிய இயல் ஏழின் இலக்கண பகுதியில் இடம்பெற்றுள்ள புறப்பொருள் இலக்கணம் அப்படிங்கிற பகுதியை இந்த வகுப்பில் பார்க்க போகிறோங்க. இந்த புறப்பொருள் இலக்கணத்தை பார்க்கறதுக்கு முன்னால் புறம்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ நம்ம பொருள் இலக்கணம் வாழ்வியலை பற்றி கூறக்கூடியது. இந்த வாழ்வியலை பற்றி கூறக்கூடிய பொருள் இலக்கணத்தை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க நம் முன்னோர்கள். அகம் புறம் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. அகத்திணை, புறத்திணை. அகத்திணை அதோட வகைகள் ஏழு அப்படிங்கிற செய்தியை அகத்திணையை பற்றியும் அதோட வகைகளை பற்றியும் போன வகுப்பில் முழுமையாக நம்ம பார்த்தோங்க. இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிற செய்தி புறத்திணையை பற்றியும் அதோட வகைகளை பற்றியும் தெளிவாக பார்க்க போகிறோங்க. புறம் அப்படிங்கிறது புறம் பற்றிய நெறிகளை கூறுவது புறத்திணை. இந்த புறத்திணையோட வகைகள் பன்னிரெண்டுங்க. வாங்க என்னென்ன வகைகள்னு இப்போ பார்க்கலாம். புறத்திணை வகைகள் பன்னிரெண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா வெச்சி திணை, கரந்தை திணை, வஞ்சி திணை, காஞ்சி திணை, நொச்சி திணை, உழிஞை திணை, தும்பை திணை, வாகை திணை, பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை பெருந்திணை. கைக்கிளை பெருந்திணை. ஆக நம்ம இப்போ புறத்திணைகளோட பன்னிரெண்டு வகைகளை பார்த்துருக்குறோங்க. வாங்க இதோட விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறதுங்க வெச்சி திணை. வெச்சி திணைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. வெச்சி திணை அப்படிங்கிறது ஆணிரை கவர்தல். இப்போ மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை சொத்தாக கருதினர். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குழுவினர் மற்றொரு குழுவினரிடமிருந்து ஆணிரைகளை கவர்வது வழக்கமாக இருந்தது. அப்படி ஆணிரைகளை கவர்ந்து வர செல்லக்கூடிய வீரர்கள் வெச்சி பூவினை சூடி சென்றனர். ஆகவே இது வெச்சித்திணை எனப்படுகிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியர் என்ன சொல்றாருன்னா போரோட ஆரம்ப நிலை ஆணிரை கவர்தல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குழுவினர் பிரிதொரு குழுவினரிடமிருந்து வெற்றிப்பூ மாலையை சூடி சென்று ஆணிரையை கவர்ந்து வரும் பொழுது அங்கு போரின் தொடக்கம் நிகழும் அப்படிங்கிற செய்தியை தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறாருங்க. இப்போ வெச்சித்திணைன்னு என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வெச்சித்திணை என்பது ஆணிரை கவர்தல். அடுத்தது கரந்தை திணை. கரந்தை திணைங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆணிரை மீட்டல். வெற்றிப்பூ மாலையை சூடி சென்ற வீரர்கள் ஆ ஒரு குழுவினரிடமிருந்து ஆணிரையை கவர்ந்து வருவர். அவ்வாறு வந்த செய்தியை அறிந்தவுடன் அந்த குழுவினர் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரந்தை பூ மாலையை அணிந்து கொண்டு அந்த களவு போன ஆணிரைகளை மீட்டு செல்வதற்காக பின்தொடர்ந்து வருவர். அப்போ அது ஆணிரை மீட்டல் எனப்படுகிறது.
கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை மக்கள் மீட்கச் செல்வர். அப்போது அவங்க கரந்தை பூவை சூடி செல்வர். அதனால் இதற்கு கரந்தை திணை என்று பெயர். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வஞ்சித்திணை. வஞ்சித்திணை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதி வஞ்சிப்பூவை சூடி போருக்கு செல்வது வஞ்சித்திணை. அதாவது மண் நாடு சொத்தாக கருதப்பட்ட காலங்களில் மண்ணாசை கொண்டு பிற நாடுகளை தம் நாட்டுடன் இணைப்பதற்காக அந்நாடுகளின் மீது போர் நடத்தி சென்றனர். அவ்வாறு போர் நடத்தி செல்லும் போது வஞ்சிப்பூ மாலையை சூடி சென்றனர். அதனால் இதற்கு வஞ்சித்திணை என்று பெயர். அடுத்தது பார்த்தீங்கன்னா காஞ்சித்திணை. இப்போ வஞ்சியார் வஞ்சிப்பூவை சூடி நாட்டின் மீது படையெடுத்து செல்லும் போது காஞ்சி பூவை சூடி தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு அவர்கள் எதிர்த்து போரிட்டனர். அது காஞ்சித்திணை. காஞ்சித்திணைங்கிறது பார்த்தீங்கன்னா தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு காஞ்சி பூவை சூடி எதிர்த்து நின்று தன் நாட்டை காக்க வேண்டி போரிட்டனர். அதுவே காஞ்சி திணை. அடுத்து பார்த்தீங்கன்னா நொச்சி திணை. நொச்சி திணைங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல தன் மண்ணை காப்பதற்காக கோட்டைகள் கட்டப்பட்டன. அந்த கோட்டையை காப்பதற்காக கோட்டைக்குள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகையரசனோடு நொச்சி பூவை சூடி போரிட்டனர். அதனால இது நொச்சி திணை. அடுத்து பார்த்தீங்கன்னா உளிஞை திணை. அடுத்து நம்ம பார்க்கறது உளிஞை திணை. உளிஞை திணைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாற்றரசன் கோட்டையை கைப்பற்ற உளிஞை பூவை சூடிய தன் வீரர்களுடன் மதிலை சுற்றி வளைத்து போரிடுதல். அதுவே உளிஞை திணை. மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற உளிஞை பூவை சூடிய தன் வீரர்களுடன் அந்த மதிலை சுற்றி வளைத்து போரிடுதல், அதுதான் உளிஞை திணை. இப்போ நம்ம அடுத்தது பார்க்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தும்பை திணை. தும்பை திணைன்னா என்னன்னு பார்க்கலாங்க. தும்பை திணை என்பது பகைவேந்தர்கள் இருவரும் தன் வலிமையை பெரிது என தன் வலிமையை நிலைநாட்டுவதற்காக தத்தம் வீரர்களுடன் தும்பை பூவை சூடி போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவது தும்பை திணை. இவ்வாறு போரிடுகின்ற அரசர்கள் பார்த்தீங்கன்னா தும்பை பூ மாலையை சூடியிருப்பார்கள். போர் திணைகள் படிப்படியாக வளர்ந்த நிலையில் போரை தொடங்கும் நிகழ்வாக ஆணிரை கவர்தல் மேற்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோங்க, தொல்காப்பியர் ஆர் ஆணிரை கவர்தல் போரின் தொடக்க நிகழ்வு அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். அதையே தான் திரும்பவும் இப்போ பார்க்குறாங்க.
அப்போது பகைவேந்தர் இருவரும் தன் வலிமையை பெரிது என நிலைநாட்ட தம் வீரர்களுடன் தும்பை பூவை சூடி போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவது தும்பை திணை. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாகை திணை. வாகைனா வெற்றின்னு பொருளுங்க. இவ்வாறு போரிடக்கூடிய மன்னர்கள் ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் ஜெயிச்சிருவாங்க இல்லைங்களா? அந்த போரிலே வெற்றி பெற்ற மன்னன் வாகைப்பூவை சூடி மகிழ்வது வாகை திணைங்க. அடுத்தது பாடாந்திணை. பாடாந்திணை அந்த பேரிலேயே எளிமையாக விளக்கம் இருக்குதுங்க. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை. பாடுவதற்கு தகுதியுடைய ஓர் ஆளுமையாளரின் அல்லது ஆண்மகனின் கல்வி, வீரம், செல்வம், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது பாடான் திணை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொதுவியல் திணை. பொதுவியல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுவான செய்திகள். அந்த பேர்லேயே நமக்கு விளக்கம் இருக்குதுங்க, பொதுவான செய்திகள். வெற்றி முதல் பாடான் வரை இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த புறத்திணைகளில் உள்ள அதில் கூறா கூறாமல் விடுபட்ட செய்திகளையும் அத்திணைகளுக்கு பொதுவான செய்திகளையும் கூறுவது பொதுவியல் திணை. வெற்றி முதல் பாடான் வரை உள்ள புறத்திணைகளில் பொதுவானவற்றையும் அவற்றுள் கூறப்படாதவற்றையும் கூறுவது பொதுவியல் திணை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கைக்கிளை. கைக்கிளை என்பது ஒருதலை காமம். அடுத்து பெருந்திணைங்க. பெருந்திணை என்பது பொருந்